நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த மனிதனை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோன்னா அந்த அவருக்கு நல்ல மனசு இருக்கிறதுனால தான். ஏன்னா அந்த கட்சி நிர்வாகி அதுக்கு எதனா பலன் இருக்குமா, அதெல்லாம் பின்னாடி. தர்மம்னு ஒன்று செஞ்சால் தான் நீங்கள் மக்கள் மனதில் நிற்க முடியுன்றதுக்கு vijayakanth தான் ஒரு உதாரணம். புரட்சி கலைஞர் vijayakanth நம்மளை விட்டு போய் வந்து ஒரு வருஷம் கரெக்டாக இன்னையோட நினைவு நாள். நான் இன்றைக்கி வந்து நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் இன்றைக்கி வந்து அவர் பேர், அவருடைய ஒரு வார்த்தை captain vijayakanthன்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் நான் பார்த்தேன். ஆனால் மற்ற ஊரில் எல்லாரையும் டிவியில் பார்த்தேன். அடடா அப்பா சாமி, யார் யாரோங்க தெரியாதவங்களாம் வந்து ஒரு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒரு தெரு வழியாக வந்தேன். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அந்த கட்சி நிர்வாகி அதுக்கு எதனா பலன் இருக்குமா, அதெல்லாம் பின்னாடி. அது வருமா வராதா, அவர் கட்சி வந்து சேருவாரா, இல்லை அவருக்கு ஒரு ஒரு பவர் கிடைக்குமா, இல்லை அவர் ஏதாவது வந்து அந்த கட்சியோட லிங்க்ல இருக்காரா, அதெல்லாம் மறந்து vijayakanth என்ற ஒரு மனிதனுக்காக, vijayakanth அது ஒரு அந்த ஒரு வள்ளலுக்காக ஒரு அன்னதானம் இன்றைக்கி செய்கிறாங்க பாருங்கள். அதை பார்க்குறப்போ இன்றைக்கி யோசித்து பாருங்கள், எத்தனையோ பேருங்க. ஒரு குறிப்பிட்ட இப்போ எம்ஜிஆர், கருணாநிதி, சிவாஜி அப்படி தான் நம்ம குறிப்பிட்டு அப்படி பேர் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி அவர் அரசியலில் எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தார். ஆனால் பெருசாக சாதிக்கலை. ஒரு நடிகனாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இனிக்கும் இளமையின் படத்தில் அறிமுகமாயிருக்கார். நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த மனிதனை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோன்னா அந்த அவருக்கு நல்ல மனசு இருக்கிறதுனால தான். ஏன்னா எவ்வளோ பேர் நடிப்பாங்க நடிப்பாங்க பணம் சம்பாதிப்பாங்க, குழந்தை குட்டி சொத்து வாங்கி போடுவாங்க, அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க மறைஞ்சிடுவாங்க. இன்றைக்கி வரலையும் எத்தனை இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மனிதனுக்காக நம்ம இந்த அளவுக்கு கொண்டாடுவோமா, இந்த அளவுக்கு மனிதன் ஒரு வருஷமாக ஞாபகம் வச்சுருப்பாங்களான்னா கண்டிப்பாக நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அவர் இறந்து ஒரு வருஷம், எப்போ நான் அந்த வழியாக தான் டெய்லி வருவேன், எப்போ வந்தாலும் அவருடைய நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. அது பாருங்க, காலேஜ் பசங்களாகட்டும், வயசானவங்க, பெண்கள் ஆகட்டும், எவ்வளோ பேர் எல்லாம் கலந்து அவர் நினைவிடத்துக்கு வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அதுவும் நான் வந்து சில பேர்லாம் கேட்டேன், என்னம்மா நீங்கள் வந்து நான் சார் இவரெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் சார், அவரெல்லாம் வந்து சார் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான் சார். மனசு யார் வந்தாலும் சாப்பாடு போடுவார்ல சார், பணம் புகழெல்லாம் சம்பாதிக்கிட்டேன் சார், அரசியல் வரட்டும் நடிகர் வரட்டும் அதெல்லாம் மீறி சார் நல்ல மனசு, அவருக்கு நல்ல மனசு இருக்குல்ல, அந்த மனசுக்காக தான் சார் நாங்கள் வந்து பார்க்குறோம் அவர் அப்படின்னு. ஏங்க vijayakanthஐ பார்க்காதவங்க அவர் நேரில் பார்த்துருக்கவே மாட்டாங்க, அவர் படங்கள் தான் பார்த்துருவாங்க. இன்றைக்கி அவர் அவர் இப்போ இன்றைக்கி அவர் அவர் கால எயிட்டிஸ் காலகட்டம்லாம் முடிஞ்சு இன்றைக்கி two K two K kids வேறு லெவல். ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலேஜ் பசங்க, சின்ன பசங்க எல்லாருமே வந்து vijayakanthுக்காக வந்து நிற்கிறாங்கன்னா அந்த கேள்விப்பட்ட அந்த விஷயங்கள் தான். என்னென்னா அவர் ரொம்ப நல்லவர், முதல் பாயிண்ட். ரெண்டாவது, யார் வந்தாலும் வரலன்னா சாப்பிட்டீங்களா, வாங்க சாப்பிட்லன்னா உடனே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பார். அந்த ஆஃபீஸில் போனால் அவரோட ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு நம்ம நண்பர்கள் சொல்லி கேள்விப்பட்டது வரையும் பார்த்தீங்கன்னா எப்போ போனாலும் பிரியாணி சாப்பாடு தாங்க. நீங்கள் அந்த டைமில் போயிட்டீங்கன்னா அவர் சாப்பிட்லாம். ஆனால் உண்மையிலே அந்த தர்மம் தலைக்காக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர் அந்த நேரத்தில் அவர் ஒரு நல்ல மனசோட செஞ்சுருக்காரு. இன்றைக்கி வரையும் பாருங்கள், அவர் மறைந்து கூட இன்றைக்கி பல லட்சம் பேர் சாப்பிட்டுக்கிறான் அவர் பேர் சொல்லி. அதுதாங்க vijayakanth அந்த ஒரு மா மனிதனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு நற்பெயர். உண்மையிலே வந்து நான் வந்து பார்ப்பேன், என்னய்யா இது vijayakanth படம். நான் அப்போல்லாம் vijayakanth நிறைய படம் பார்த்துருக்கேன், ஒரு படமும் மிஸ் பண்ணது கிடையாது. உழவன் மகன் ஆரம்பித்து நான்லாம் கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, இதெல்லாம் அவருடைய மாசு ஹிட்டான படங்கள். அந்த மாதிரி அவர் ஹிட்டான படம் இல்லாமல் சுமாரான படங்கள், நம்ம தழுவாத கைகள்லாம் வந்து ஆவரேஜான நல்ல சென்டிமெண்டான படம். அந்த படம்லாம் நான் வந்து விரும்பி பார்த்துருக்கேன். அவர் படம் ஒரு படம் நான் மிஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் அப்படி இருந்தும் vijayakanth வந்து ஓகே நல்ல ஒரு பிடிக்கும். ஆனால் இப்படி மக்களை பார்க்குறப்பெல்லாம் டடா ச்சே, அதான் அண்ணா உண்மையிலே நீங்கள் நீங்கள் எவ்வளோ பணம் வேணால் சம்பாதிங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக கூட இருங்க, ஆனால் தர்மம்னு ஒன்று செஞ்சால் தான் நீங்கள் மக்கள் மனதில் நிற்க முடியுன்றதுக்கு vijayakanth தான் ஒரு உதாரணம். vijayakanth இல்லைன்னா தர்மம் இல்லை, தர்மம் இல்லைன்னா vijayakanth இல்லை, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம சொல் உதாரணம் ஆயிரம் சொல்லலாம், நிறைய சமாதிங்கள்லாம் இருக்குதுங்க, ஓகேங்களா. அந்த சமாதிகள்லாம் இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது யார், ஒரே ஒருத்தர் யாருன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு மட்டும்தான் இன்றைக்கி வரையுமே அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மக்கள் போயிட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா vijayakanth. அதுக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி முன்னாடி எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த நினைவிடத்துக்கெலாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு கூட்டம், இந்த அளவுக்கு ஒரு பற்று அப்படிலாம் என்ன நான் பார்த்துருக்கேன். பிடிக்கும் அவங்கள போய் பார்ப்பாங்களா, எந்த அளவுக்கு ஒரு பற்றோடு போய் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு வருஷம் மக்கள் போய் பார்த்துட்டே இருக்காங்கன்னா அது vijayakanthக்கு மட்டும்தான், vijayakanthக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு vijayakanthுடைய நற்பெயர் கலைஞர். ஆனால் உண்மையிலேங்க அவர் ஒரு உதாரணம் தாங்க, சிம்பிள் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்களா. அவருடைய வேலை செய்கிற ஒரு டிரைவர், கார் டிரைவர், ஒன்றுமே இல்லைங்க. ஓ எங்கிட்ட அவர் நேரடியாகவே சொன்னது தான் அது. அப்போ வந்து யமகா வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் ரொம்ப ஃபேமஸ். யமகானாவே அப்போ வந்து ஒரு எல்லா பெரிய பணக்கார வீட்டில் தான் யமகா இருக்கும். எப்படி மாருதி எயிட் ஹண்ட்ரட்லாம் வந்து ஒரு கார் வந்த புதுசில் மாருதி ஜன் வந்துச்சுங்களா, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் பெரிய பெரிய பணக்கார வீட்டில் தான் அந்த கார் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி யமகா வந்த புதுசில் பெரிய பணக்கார வீட்டில் தான் அந்த யமகா இருக்கும். டிரைவர் ஆசைப்பட்டிருக்காரு, ஏய் என்னடா உனக்கு, நீ வந்து பைக்கில் சைக்கிளில் வந்து போகிற, உனக்கு எதனா பைக் வாங்கிக்கிறான்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு எடுத்த உடனே, சார் எனக்கு அம் யமகா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வேணும் அப்படியே முறைச்சிருக்காரு. ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடே வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம் சார்னு சொல்லிட்டு ஓகே போடான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. மறுநாள் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுதான் vijayakanth. இந்த மாதிரி நான் ஒரு நான் கேள்விப்பட்ட ஒரு உதாரணம், நான் பல உதாரணம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நேரில் எனக்கு பார்த்தது பல உதாரணம் இருக்குது. அந்த மாதிரி vijayakanthோட ஒரே நல்ல மனசுக்கு தான், தன் கூட இருக்கிறவங்களும் சரி, பார்க்குறவங்களும் சரி, பார்க்காதவங்களும் சரி, அவர் யாரை பார்த்தாலும் அன்போடு பாசமோடு பழகுவார். அதே மாதிரி ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்த்ததே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அவர் எந்த ஒரு விஷயம், கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் கோவப்பட போகிறே தவிர குணம் அந்த அளவுக்கு அவர் கொட்டி நிறைந்து கிடக்கும். சொக்க தங்கம் அவருக்கு அமைஞ்ச பாட்டுலாம் பாருங்கள், பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடன்ற மாதிரி இன்னைக்கு வரையும் அவருடைய பாட்டு இந்த லப்பர் பந்தில் அவர் அந்த விஜய் அந்த லப்பர் பந்து ஓடுறதுக்கு காரணமே நைன்டி நைன் பர்சன்ட் vijayakanth அந்த பாட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் படத்தில் அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே அந்த மாதிரி அந்த மாதிரி அவருக்கு அமைஞ்சது பாருங்க. அதுதான் ஒரு மனிதனுக்கு எது தேவையோ கடவுள் தானாக கொடுப்பாரு. அந்த மாதிரி vijayakanthுக்கு தானாக எல்லாமே கொடுத்தது தான். என்ன ஒன்று கடைசி காலத்தில் மட்டும்தான் அவர் வந்து உடம்பு கொஞ்சம் கவனிக்காமல் கொஞ்சம் மிஸ் பண்ணுறத தவிர மற்றபடி மனிதன் நல்லா இன்னைக்கு வரையும் நம்மளோட மறைந்து போல வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு இன்றைக்கி அன்னதானத்தில் போய் சாப்பிட்டாங்களே மக்கள் எல்லாத்துலேயும் vijayakanth ஒரு பேர் எழுதியிருக்கு, captain ஒரு பேர் எழுதியிருக்கு. அன்றைக்கி வந்து பல லட்சம் பேர் அவருக்காக வந்து பார்த்துருக்காங்க. இன்றைக்கி அந்த அவருடைய நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட காலையில் எனக்கு தெரிஞ்சு ஏழு மணிலேருந்து இப்போ நான் பேசுகிற மூணு மணி வரையிலும் அவ்வளோ கூட்டம், நெரிசல் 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 தான். போலீஸ்னாலேயே அவ்வளோ அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம். அதனால் நானே இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு தான் வந்தேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தனியாக சுற்றி தான் இந்த ஆஃபீஸ்க்கே வந்தேன். அந்த அளவுக்கு vijayakanth பார்க்க மக்கள் திரண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அவர் மக்கள் மனதில் என்றைக்கும் நீங்காத இடம் பிடித்திருக்காரு. என்றைக்கும் vijayakanthுக்கு மறைவே கிடையாது. ஒவ்வொரு நம்ம இந்த காலம் இருக்கிற வரையும் vijayakanth நல்ல மனிதன், தர்மம் தர்மத்தின் தலைவன், என்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டே இருப்பார். vijayakanth மறைந்தாலும் நம் இதயத்தில் இருக்கிறார்.